காம்பெல்லாம் நல்லா அச்சில் ஊற்றுன மாதிரி தான் எல்லாம் ஒன்று போல் இருக்குங்களாட்டுங்கண்ணா.
ஃபுல் சூப்பராக இருக்குங்க. மிஷினுக்கு கைக்கரைக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அக்கா தங்கச்சி மாதிரி இருக்குங்க.
சரிங்கண்ணா.
கலர் மட்டும்தான் அது செம்போத்துக்காரி, அது செவலையில் இருக்கும்.
ஆ
மாடு ரெண்டுமே தலையீத்து மாடு, 4 4 பல்லு.
சரிங்கண்ணா.
மாடு மடி செட்டிலேயே இருக்கட்டும் வெயிட்லேயே இருக்கட்டும் ரெண்டுலேயும் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை.
ஆ
ஒரு 18-19 litter கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
சரிங்கண்ணா. சரி.
மாடு மடி இருக்கிறதுக்கு 25 லிட்டரே சொல்லலாம், பட் அந்த அளவுக்கு தேவையில்லை.
ஆ
18-19 litter கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். மாடு தண்ணி தண்ணிக்கு பிரச்சனை இருக்காது. சுழி சுத்தமான மாடு, நல்லா வெயிட் மாடுங்க.
அண்ணா நல்லா ஆள் ஒசரத்துக்கு நல்ல ஒரு கிர் கிராஸில் ஒரு மாடு வந்திருக்கு. ஏன்னா நம்ம பண்ணைக்கு தான் ஃபஸ்ட் டைம் இது இந்த மாதிரி மாடு வருது எனக்கு.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா நம்மளோட பண்ணையோட முகவரி அப்படியே சொல்லிருங்கண்ணா.
அண்ணா நம்ம பண்ண பேர் பார்த்தீங்கன்னா அம்மன் டைரி ஃபார்முங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
நம்ம ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி டு அந்தியூர் போகிற வழியில் பருவாச்சிங்கிற ஏரியாவில் நம்ம ஃபார்ம் இருக்குங்க.
சரிங்கண்ணா. அண்ணா வாரந்தோறும் நம்ம பண்ணையில் மாடுங்களோட விற்பனை பதிவு போட்டுட்ருக்கோம்.
ஆமாண்ணா.
அந்த வகையில் இந்த வாரம் எத்தனை மாடுங்க விற்பனைக்கு வந்திருக்குண்ணா?
அண்ணா இந்த வாரம் மொத்தம் 18 மாடுங்கண்ணா.
18 வந்திருக்கு.
18ல் 4 மாடு கொடுத்தாச்சுங்கண்ணா. ஒரு 14 மாடு ஸ்டாக் இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இப்போ இந்த வாரம் வந்ததில் பார்த்தீங்கன்னா Jersey, HF, HF cross, Jersey cross, Shivaji HF, Gir cross எல்லாமே வந்திருக்குங்க. எல்லாமே பெருமாடுக்கு தான், எதுவும் சின்ன மாடுங்க எதுவும் வரல இந்த வாரம்.
கிர் கிராஸ் சரிங்கண்ணா. கறவை எந்த அளவுலேருந்து இருக்குண்ணா?
இன்னும் 15லேருந்து 22 litter வரைக்கும் கறவை கெப்பாசிட்டியில் வந்திருக்கு.
15லேருந்து 22 வரைக்குமே இருக்காண்ணா.
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. ஆனால் இந்த வாரம் நமக்கு புதுசாக நம்ம கிர் கிராஸில் ஒரு மாடு வந்திருக்கு.
ஆமாண்ணா.
ஏன்னா நம்ம பண்ணையில் கிர் கிராஸில் வர்றது இதான் ஃபஸ்ட் டைம் வருதுங்க.
இதான் ஃபஸ்ட் டைம். இதான் ஃபஸ்ட் டைம்.
சரி சரிண்ணா. கஸ்டமரோட கேட்டிருந்தாங்களாண்ணே?
ஆமாம் கேட்டிருந்தாங்க. அது இல்லாமல் மாடு நல்ல மாடு, ஸோ அதனால் எடுத்து வந்திருக்குங்க.
ஆ சரிங்கண்ணா. சரி சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. அப்படியே இந்த வாரம் நம்மளோட பண்ண மாடுங்களை அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துருமோண்ணே. இந்த வாரம் மாடுங்களோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோண்ணே?
ஆனால் இந்த வாரம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 70 ரூபாயிலேருந்து 95 ரூபா வரைக்கும் இருக்குங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
95 ரூபா தான் கடைசி விலை இந்த வாரம்.
ஆ
ஆனால் அந்த பட்ஜெட்லேயே எல்லாமே வெயிட்டான மாடு, எதுவுமே சின்ன மாடு கிடையாது.
வெயிட்டான மாடு. சரிங்கண்ணா.
எல்லாமே வெயிட்டு மாடு, நல்லா கறக்கக்கூடிய மாடு.
சரிங்கண்ணா.
தலையீத்து, ரெண்டாம் நீத்து, மூணாம் நீத்து, இதுக்குள்ளே தான் மாடுங்க இருக்குது.
சரிங்கண்ணா. எப்பயுமே நம்ம ஃபார்முக்கு மோஸ்ட்லி தலையீத்து வர்றது ரேர் தான். இந்த வாரம் 2 தலை.
ஆமாம், இந்த வாரம் அதுவும் வந்திருக்கு. தலையீத்து வந்திருக்கு, பல் பாக்கியில் 6 பள்ளி வந்திருக்கு, கடை முளைப்பள்ளி வந்திருக்கு.
ஆ சரிங்கண்ணா. ஆ
அதான் சொன்னேன், தலையீத்து, ரெண்டாம் நீத்து, மூணாம் நீத்து இதுக்குள்ளேயே இருக்குது. 70,000 to 95,000க்குள்ளே இருக்குது. அதுக்கு கீழே கம்மி பட்ஜெட்டில் மாடு இல்லை. ஸோ 70 to 95க்குள்ளே தேவைப்படுறீங்க தாராளமாக நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க.
சரிங்கண்ணா. நம்ம பக்கத்தில் இருக்க அந்த HF cross பற்றி அப்படியே சொல்லிருங்கண்ணா.
ஆனால் இது வந்து HF கிராஸில் நல்லா கிளிக்கொம்பு டைப்புங்கண்ணா.
சரிங்கண்ணா.
நல்லா குழி மூஞ்சி, சின்ன மூஞ்சுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
நெத்தியில் ஒரு வெள்ளை, நல்லா கிளிக்கொம்பு டைப்புங்க. மாடு வந்து வயிற்றுல இருக்கிற கன்று ரெண்டாவது கன்று, 6 பல்லுலேருந்து கடமுளப்பு, சுழி சுத்தமான மாடு. மாடு கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குங்கண்ணா. நல்லா மடிசெட்டு, ரெட்டை வரியில் நல்லா மடிசெட்டு, கருங்காம்புல விழுந்துருக்குங்க. நல்ல காம்பு வரிசை, பட்டன் காம்பு, மிஷினுக்கு கைக்கறிக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பால் நரம்பு ஓடி இருக்கும். முன்னாடி கால் வரைக்கும் நல்லா நரம்புத்தாறு இருக்கும். கறவை வந்து ஒரு 18-19 litter கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
சரிங்கண்ணா. சரி.
மாடு மடி இருக்கிறதுக்கு 25 லிட்டரே சொல்லலாம், பட் அந்த அளவுக்கு தேவையில்லை.
ஆ
18-19 litter கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். மாடு தண்ணி தண்ணிக்கு பிரச்சனை இருக்காது. சுழி சுத்தமான மாடு, நல்லா வெயிட் மாடுங்க. நடையில நல்லா இருக்கும். ஓட்டி கட்டுற பாருங்க.
சரிங்கண்ணா.
மாடு நல்லா வெயிட்டு மாடுங்க. நல்லா வெயிட்டில் நல்லா.
ஏன்னா நல்ல ஒரு நம்ம மாடு கண்ணின ஒரு எவ்வளோ நாள் ஆகும்?
ஆனால் இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குங்க.
சரிங்கண்ணா.
மாடு வந்து தண்ணி தீனிக்கு எதுக்கும் பிரச்சனை இருக்காது. நல்லா ரெட்டை வரியில் நல்லா பைக்காலுங்க. மாடு சின்ன மாடு கிடையாது. நல்லா ரெட்டை முதல்ல நல்லா வெயிட்டு மாடு.
ஆ சரிங்கண்ணா.
நல்ல Colour patch. So fat SNF எதுக்கும் பயப்பட தேவையில்லை. இது வந்து ஃபேட் இருக்குமா எல்லாம் பயப்பட தேவையில்லை. இது வந்து ஜெர்சியும் HF கிராஸ் டைப் தான். அதனால் வந்து HF கிராஸில் நல்லா ஃபேட் எஸ்என்எஃப் இருக்குங்க. இது தேவைப்படுறீங்க இது கால் பண்ணுங்கள், எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா. அண்ணா நல்ல ஒரு HF கிராஸில் ஒரு நல்ல ஒரு மடி செட்டில் மாடு வந்திருக்கு. இது எவ்வளோ லிட்டர் கறவைங்கண்ணா மாடு?
ஆனால் மாடு வந்து பார்த்தீங்கன்னா HF கிராஸில் மூணாவது ஈத்துங்க.
சரிங்கண்ணா.
மாடு வந்து கிளிக்கொம்பு டைப்பில் நல்லா குழி நெத்தியில் பாருங்கள், ஒரு சின்ன வெள்ளை, பெரிய வெள்ளை இல்லை, நல்ல சின்ன வெள்ளை. பிளாக் வந்து ஒரு 90% பிளாக் இருக்கும்.
சரிங்கண்ணா.
ஒயிட்டு வந்து மடியில் இருக்கும், கொஞ்சம் லைட்டாக காலில் இருக்கும்.
ஆ
நல்ல மடிகால், நல்ல மடி செட்டு பாருங்கள்.
சரிங்கண்ணா.
நல்ல மடி செட்டு, நல்ல ரோஸ் காம்பில் விழுந்துருக்கு. நல்ல காம்பு வரிசை நல்லா.
ஆ
அதே மாதிரி பைப் நரம்பு பாருங்கள், அப்படி எப்படி ஓடி இருக்குன்னு ஃபுல்லாக நரம்பு தான். மடி மடி அடி ஃபுல்லாக நரம்புல தான் இருக்கும்.
சரிங்கண்ணா.
மாடு வந்து கறவை வந்து ஒரு 18 18 19 லிட்டர் கேரண்டியாக கறக்கூடிய மாடு. நல்ல வெயிட் மாடு, ரெட்டை முதுகு மாடு. மாடு வந்து ரொம்ப பெரிய பட்ஜெட்டில் இல்லை, அளவு பட்ஜெட் தான்.
சரிங்கண்ணா.
ஸோ இந்த மாடு பிடிச்சிருந்தாலும் கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாம். சுழி சுத்தமான மாடு.
ஆ
மாடு வந்து இன்றைக்கி கண்ணு ஈனிக்கும். இன்றைக்கி ஈவினிங்குள்ளே கண்ணு ஈனிக்கும்.
சரிங்கண்ணா.
மாடு வந்து இப்போ ஈத்து எடுத்துருச்சு.
ஆ சரிங்கண்ணா.
இது மாடு நடையில் விட்டு காட்டுறோம் பாருங்கள். நல்ல வெயிட்டு மாடு.
ஆ சரி.
இப்போ ஃபுல்லாக மடி செட்டு தான். மாட்டுக்கும் மடிக்கும் சம்மந்தமே இல்லாத அளவுக்கு நல்லா மடி எடுத்திருக்கு மாடு. நல்ல வெயிட்டு மாடு, நல்ல கலர் பேட்சு, ஃபேட்டசன் ஆஃப் நல்லா கறக்கூடிய மாடு, தரக்கூடிய மாடு.
சரிங்கண்ணா.
அதே மாதிரி கண்ணு இன்றைக்கி ஈவினிங்குள்ளே ஈனிக்கும்.
சரிங்க.
ஸோ ரெடி பாலுக்கு தேவைங்கிறவங்க இந்த மாடை தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா ரெட்டை முதுகில் நல்லா வெயிட்டு கனமான மாடு, நல்லா மடிகாலில் விழுந்திருக்கு.
சரிங்கண்ணா. ஆ
தேவைப்படுறீங்க கால் பண்ணுங்கள். இந்த மாடு ஸ்டாக்கில் இருக்குது, எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா. எல்லாம் காமெலாம் நல்லா அச்சில் ஊற்றுன மாதிரி தான் எல்லாம் ஒன்று போல் இருக்குங்களாட்டுங்கண்ணா.
ஃபுல் சூப்பராக இருக்குங்க. மிஷினுக்கு கைக்கரைக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
லேடிஸ் ஜென்ஸு யார் வேணாலும் கலந்துக்கலாம். ஸோ எதுக்கும் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா. ஆ
தேவைப்படுறீங்க கால் பண்ணுங்கண்ணா, எடுத்துக்கலாங்க இந்த மாடு.
சரிங்கண்ணா. நல்ல பெருங்கூட்டில் நல்ல மடியெல்லாம் நரம் தாடையோட ஒரு நல்ல ஒரு லட்சணமான மாடு வந்திருக்கு. இந்த மாடை பற்றி எப்படி சொல்லுங்கண்ணே.
அண்ணா இது வந்து JERSEY HF cross டைப்புங்க.
சரிங்கண்ணா.
ஸோ லைட்டாக செவலை இருக்கும், செம்பூத்து கலர் மாதிரி ஒயிட்டும் இருக்குங்க.
ஆ
மாடு வந்து ஒரு 3 கலரில் அமைஞ்சிருக்கும்.
சரிங்க.
மாடு வந்து இந்த ஒரிஜினல் கிளிக்கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கும். கொம்பு டைப் பாருங்கள், நல்ல கிளிக்கொம்பு டைப்பில், நல்ல குழி நெத்தியில் நல்ல பெருவட்டான மாடு.
ஆ
நல்லா ரெட்டை முதுகு மாடு. மாடு பாருங்கள், நல்ல ரெட்டை முதுகுல நல்ல மடிகாலில் விழுந்திருக்கும். மாடு வந்து இப்போ கன்று போட்டால் வயிற்றுல இருக்கிற கன்று மூணாவது கன்றுங்க. கடை முளப்பு பல் வந்து இப்போ தான் ஆறாம் பல்லுலேருந்து கடை முளப்பு ஸ்டார்டிங்னா.
சரிங்கண்ணா.
நல்ல கருங்காம்பில் நல்ல காம்பு வரிசை, நல்ல பட்டன் காம்பு.
ஆ
கை கருவிக்கு மிஷின் கருவிக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். இந்த நரம்பு பாருங்கள், பால் மடி ஃபுல்லாக நரம்பு தான், ஃபுல் நரம்புல இருக்கும்.
ஆ ஆ
மாடு வந்து நேரம் ஒரு 10 10 அசால்ட்டாக கறக்கக்கூடிய மாடு.
சரிங்க.
இன்னொரு ஒரு வாரம் டைம் இருக்குங்க கன்று போடுறதுக்கு.
சரிங்கண்ணா.
ஸோ இந்த மாடு தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். மாடு நல்லா வெயிட்டு மாடுங்க. ஓட்டும்.
அப்படியே மாடை நடையில் விட்டுருங்கண்ணா, பார்த்துடலாம்.
பாருங்கண்ணா, நல்ல வெயிட்டு மாடு.
ஆ.
இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குண்ணா. ஃபுல்லாக மடி வச்சா மாடு நடக்க முடியாது, அந்த அளவுக்கு மடிகாலில் நல்ல சதுரக்கட்டு மடியில் அமைஞ்சிருக்கும். தொங்கு மடி கிடையாது, நல்ல சதுரக்கட்டு மடியில்.
சரி. இது மடி வச்சாலும் சதுரக்கட்டில் தான் வைக்கும்.
ஆமாம், சதுரக்கட்டில் தான் இருக்கும். இதெல்லாம் தான் கறவை ஏமாத்தாது. ஃபுல்லாக பால் மட்டும்தான் இருக்கும். ஸோ மாடு நல்லா வெயிட்டில் நல்லா இருக்கும்.
சரிங்க.
கறவை அதே மாதிரி நல்லா கறக்கக்கூடிய மாடு, நல்லா கலர் பேட்சில் தெளிவான மாடுங்க. ஸோ மடியெல்லாம் ஃபுல்லாக வற்றி போயிருங்க.
இது பால் கறந்தாலும் மடி அப்படியே வத்தி போயிருங்கண்ணா. சரிங்கண்ணா.
ஸோ மாடு வந்து கறிமடி கிடையாது, நல்லா ஃபுல்லாக பால் மடி தான்.
ஆ. சரிங்க.
என்ன ஒரு வாரம் ஆகும்போது காம்பெல்லாம் இன்னும் நல்லா கேப்பில், இப்போவே நல்லா கேப்பில் நல்லா காம்பு வரிசையில் இருக்கும்.
நல்லா மிஷினுக்கும் சூட் ஆக மாட்டேங்கண்ணே.
மிஷினுக்கு கை கறிக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
மாடு பார்த்தாவே தெரியும், இந்த மாடு கறக்குமா கறக்காதான்னு மாட்டை பார்த்தாவே தெரியும்.
ஆ.
மாடு தெளிவான மாடு, தண்ணி தீனிக்கு எதுக்கும் பிரச்சனை இருக்காது. தண்ணி தீனி திங்கல மாடு இந்த வெயிட்டில் இருக்காது.
அதே தானே.
இந்த மாதிரி தேவைப்படுறீங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். சுழி சுத்தமான மாடுங்க. எல்லா கிளைமேட்டும் சேர்த்தாகும், எந்த ஊருக்கு வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா. நல்லா ரெட்டை முதுகில் ரெட்டை மடி வரிசையில் சந்தன பிள்ளையில சாதுவான ஒரு மாடை வந்திருக்கு. இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லிருங்கண்ணா.
ஆமாண்ணா. அண்ணா இது வந்து சந்தன பிள்ளை கலருங்க.
சரிங்கண்ணா.
மாடு வந்து 6 பல்லுலேருந்து கடமுளப்பு, ரெண்டா நீத்து மாடுங்க.
சரிங்கண்ணா.
சந்தன பிள்ளையில் நல்ல ரெட்டை முதுகில் நல்ல வெயிட்டான மாடு, சின்ன மாடு கிடையாது, நல்ல வெயிட்டான மாடு.
சரிங்கண்ணா.
மாடு வந்து நல்ல கிளிக்கொம்பு டைப்பில் நல்ல ஒரிஜினல் JERSEY மூஞ்சுங்க. ஸோ இதுதான் ஒரிஜினல் JERSEY மூஞ்சிங்கிறது.
ஆ. ஆ.
ஸோ மூஞ்ச பாருங்கள், இதான் ஒரிஜினல் JERSEY மூஞ்சுமோ. ஸோ நல்லா வந்து கறவையில் இதெல்லாம் ஏமாத்தாத மாடுங்க.
சரிங்கண்ணா. ஆ.
மடிசெட்டை பாருங்கள், ஃபுல் நல்லா இதெல்லாம் ஃபுல்லாக மடி எடுத்தால் மாடு கண்ணில் பார்க்க முடியாது. இன்னும் கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குங்க. 10 நாளைக்கு அந்த பக்கம் தான் மாடு கன்று போடுங்க.
சரிங்கண்ணா.
நல்ல காம்பு ஒரு சைடு, நல்ல ரோஸ் காம்பில் நல்ல பட்டன் காம்பு, நல்ல குணத்தில் தங்கமான மாடு.
ஆ. சரிங்கண்ணா.
ஸோ லேடிஸ் ஜென்ஸு யார் வேணாலும் கறந்துக்கலாம்.
ஆ.
மாடு ரெட்டை முதுகுல நல்லா வெயிட்டான மாடு. நேராக 10-10 ஜெர்சியில் கறவை வேணுங்கிறீங்க, இந்த மாடு தாராளமாக செலக்ட் பண்ணலாம். தண்ணி தண்ணிக்கு பிரச்சனை இருக்காது.
சரிங்கண்ணா.
நடையில் ஓடுறேன் பாருங்கள், மாடு என்ன வெயிட்டில் இருக்குது, எப்படி நடையில் இருக்குதுன்னு பாருங்கள்.
ஆ சரிங்கண்ணா. அப்படின்னாரு.
அதுலேயே தெரியும் மாடு கறக்கிறது கறக்காது. ஸோ நல்லா இன்னும் ஃபுல் மடி வச்சுன்னா மாடு கண்ணில் பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு மாடு நல்லா வெயிட்டான மாடு. சரிங்களா?
சரிங்கண்ணா.
தேவைப்படுறீங்க இந்த மாடு கால் பண்ணுங்கள், எடுத்துக்கலாங்கண்ணா.
குணமனத்தில் நல்லா சாதுங்களாட்டுங்கண்ணா.
ஆமாம், ஃபுல் நல்ல குணங்க, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது.
ஆ ஆ.
தண்ணி தீனிக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா மாடு இந்த அளவுக்கு வெயிட்டில் இருக்காது.
சரிங்கண்ணா. ஆ.
எந்த கிளைமேட்டுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மழையாக இருந்தாலும் சரி, வெயிலாக இருந்தாலும் சரி, எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் மாட்டை.
சரிங்கண்ணா.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்கன்னா எடுத்துக்கலாம்.
சரிங்கண்ணா. அந்த தலைச்சங்கண்ணை பற்றி அப்படியே சொல்லிடுங்கண்ணா.
ஆனால் இது 4 பல்லு தலையீத்து ஜெர்சிங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஜெர்சியில் நல்ல வெயிட்டு, தலைச்சல்லையே பாருங்கள் என்ன வெயிட்டில் இருக்குன்னு மாடு. நல்லா ரட்ட முதுகு, ஆமாம் நல்லா யானை மாதிரி இருக்கும், நல்ல வெயிட்டு, நல்ல நீரான மாதிரி வெயிட்டில், நல்ல மடிக்காமல் நல்ல குணம்.
ஓ, ஓவர் சைஸுங்களாட்டுங்க. ஆ. சரிங்கண்ணா.
மாட்டுக்கு பாருங்கள், குணத்தை பாருங்கதா. மூக்கணங்க பூத்தக்கங்க வைத்து விட்ருங்க, மூக்கணங்க வைத்து விட்டு இருக்கிறது கை வச்சுக்கலாம்.
ஆ.
சரிங்களா? எந்த பிரச்சனையும் இருக்காது.
ஏன்னா தலைச்சங்கன்லேயே மாடு இருந்தாலும் குணமனத்தில் அமையாது.
மாடு நல்ல குணம். தலைச்சல்ல இந்த ஆமாம் இந்த குணத்தில் அமையிறதே பெருசு.
ஆ ஆ.
மாடு நல்ல குணத்தில் நல்ல ரட்ட முதுகில் சுழி சுத்தமான மாடு, நல்ல வெயிட்டு ஜெர்சியில்.
சரிங்கண்ணா. ஆ.
4 பல்லு தலையீத்து, இன்னும் ஒரு வாரத்தில் கண்ணி இனிக்கும்.
சரிங்கண்ணா.
ஸோ தலையீத்தில் யாராவது தேவைப்படுறீங்க இந்த மாடை வந்து தாராளமாக கொண்டு போகலாம். எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகும்.
சரிங்கண்ணா.
தேவைப்படுறீங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். மாடு நல்லா ரெட்டை முதல் நல்லா வெயிட்டான மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஆனால் இந்த தலைச்சங்கன்று இப்போ எந்த அளவுக்குண்ணா நம்ம பால் எதிர்பார்க்கலாம்?
நடையில் விடுறேன் பாருங்கள்.
ஏன்னா நம்ம
ஆனால் தலைச்சலில் வந்து நம்ம கேரண்டிலாம் சொல்ல முடியாது. பட் இருக்கிற வெயிட்டுக்கும் மடிகாலை பொறுத்து நாம் சொல்லணும்னா ஒரு 15 litter தாராளமாக சொல்லி கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
சரிங்களா?
சரிங்க. ஆ ஆ முன்ன பின்ன வரலாம்.
போட்டு முன்ன பின்ன வரும்.
நம்ம தலைச்சல்ல தெளிவாக சொல்.
பட் ஆனால் மாடு நல்லா வெயிட்டு, நல்லா மடிகால் நல்லா ரெட்டை வரியில் பாருங்கள், நல்லா மடிகாலில் அமைஞ்சிருக்குது.
ஆ.
மாடு நல்லா வெயிட்டு, நடையிலேயே தெரியும் உங்களுக்கு என்ன வெயிட்டில் இருக்குன்னு.
சரிங்கண்ணா.
இந்த மாதிரி தேவைப்படுறீங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.
நல்லா கொம்பும் பால் கொம்புங்களாட்டுங்கண்ணா.
ஆமாண்ணா, பால் கொம்பு டைப்பு, JERSEY டைப் தாங்கண்ணா.
ஆ. சரிங்கண்ணா. சரிங்க. தலைச்சல்லே நல்லா ஹெவி சைஸில் நல்ல ஒரு நல்ல மடி அம்சத்தில் நல்லா பட்டன் காம்பில் மாடு அமைஞ்சிருக்கு. இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லிடுங்க.
ம் அண்ணா இது பார்த்தீங்கன்னா செம்பூத்து காரிங்கண்ணா.
சரிங்கண்ணா.
செம்பூத்து காரியில் 4 பல்லு, தலையீத்து மாடுங்க.
ஆ.
மாட்டினுடைய மடிசிட்டை பாருங்க. தலைச்சனில் என்ன சைஸு மாதிரி மடி எடுத்திருக்கு, என்ன காம்பு வரிசையில் இருக்குன்னு பாருங்கள்.
சரிங்கண்ணா.
நல்ல வால் அமைப்புங்க.
ஏன்னா மாடு பார்த்தா என்ன ஈத்து மாடு மாதிரி தான் மடி வச்சிருக்கேன்னா தலைச்சங்கன்ல.
நல்லா ஆமாம், ஈத்து மாதிரி மாதிரி தான் மடி, நல்லா வால்கட்டில் இருக்கும் மாடு.
ஆ.
நல்லா மடி செட்டு, ரெட்டை வரியில் ரெட்டை முதுகு மாடு, நல்லா வெயிட்டு மாடுங்க.
சரிங்கண்ணா. ஆ. சரிங்கண்ணா.
இது வந்து செம்பூத்து காரிம்பாங்க ஜெர்சியில்.
சரிங்கண்ணா.
நல்லா ஒரு கிராஸ் டைப்பான மாடுங்க.
ஆ.
மாடு வந்து பால் கொம்பு, கறவைக்கு ஏமாத்தாது.
ஆ.
நல்ல காம்பு வரிசை. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நல்ல குணம் மாட்டுக்கு, மாட்டுக்கு நல்ல குணமான மாடு.
சரிங்க. ஆ.
மாடு வந்து இன்னும் ஒரு வாரத்தில் கண் ஈனிக்குங்க.
சரிங்கண்ணா.
ஸோ ரெட்டை முதுகு நல்லா வெயிட்டான மாடு.
ஆ.
மாடு நடையில் விடுற மாடுங்க. இந்த மாடு வந்து அவைலபிள் இருக்குது சேலுக்கு.
சரிங்கண்ணா.
தேவைப்படுறீங்க கால் பண்ணுங்கள், எடுத்துக்கலாங்க. தலையீத்தில் எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகணும், இன்னும் 10 போகத்துக்கு அழகாக கன்று வச்சு கறக்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாடு தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம்.
ஆ ஆ.
தலைச்சன்லேயே ஒரு 18 litter கறக்கக்கூடிய அளவுக்கு நல்ல மடிசெட்டில் நல்ல காம்பு வரிசையில் இருக்கும் மாடு.
சரிங்கண்ணா.
தேவைப்படுறீங்க கூப்பிடுங்கன்னா எடுத்துக்கலாம்.
ஆனால் தலைச்சங்கன்ல 4 பல்ல ரெண்டுமே நல்ல ஒரு தரமான மடி செட்டில் நல்ல ஒரு பெருங்கூட்டு மாடு. இந்த ரெண்டு பற்றி அப்படியே சொல்லிருங்கண்ணா.
ஆனால் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அக்கா தங்கச்சி மாதிரி இருக்குங்க.
சரிங்கண்ணா.
கலர் மட்டும்தான் அது செம்பூத்துக்காரி, அது செவலையில் இருக்கும்.
ஆ.
மாடு ரெண்டுமே தலையீத்து மாடு, 4 4 பல்லு.
சரிங்கண்ணா.
மாடு மடிசெட்டிலேயே இருக்கட்டும் வெயிட்லேயே இருக்கட்டும் ரெண்டுலேயும் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை.
ஆ. சரிங்கண்ணா.
மாடு நல்லா மடிசெட்டு, குணத்துலேயும் அதே மாதிரி தங்கமான குணம்.
ஆ.
ஒரு ஜோடியிலேருந்து தலையீத்து நல்லா இன்னும் 10 கண்ணுக்கு வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக இந்த ரெண்டு மாடு கொண்டு போகலாம். எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகும். நல்ல வெயிட்டு மாடு, 4 பல்லு, சுழி சுத்தமான மாடு, நல்ல வெயிட்டில் நல்லா கறக்கக்கூடிய மாடு, நல்லா மடிகாம்பு சுத்தம்.
சரிங்கண்ணா. ஆ.
மாடு தெளிவான மாடுங்க. தண்ணி தண்ணிக்கு எதுக்கும் பிரச்சனை இருக்காது. இன்னும் 10 போகிறதுக்கு அழகாக வச்சு கறக்கலாங்க. ஸோ மாடு ரெண்டு ஜோடியில் நடைய விடுறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு மாட்டை.
சரிங்கண்ணா. ஆ. சரிங்க.
மாடு ரெண்டுமே நல்லா வெயிட்டு மாடு, சின்ன மாடு கிடையாது. எந்த ஊருக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கிளைமேட்டுக்கு பயப்பட தேவையில்லை. இதுக்கு செட் ஆகுமா செட் ஆகாதான்னு பயந்துக்க தேவையில்லை. தெளிவான மாடுங்க.
ஆ ஆ.
தலையை தின்ன 10 போகிறதுக்கு அழகாக வச்சுக்கலாம். 4 4 பல்லுங்க, சுழி சுத்தமான மாடு. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, இது ரெண்டையும் எடுத்துக்கலாங்க.
சரிங்கண்ணா. சரி.
ஜோடியில் வேணாலும் எடுத்துக்கலாம், தனித்தனியாக வேணாலும் எடுத்துக்கலாம்.
நல்ல பெருங்கூட்டில் செம்புத்தில் நல்ல ஒரு மடி செட்டில் மாடு இருக்குது. இது என்ன அந்த மாடை பற்றி அப்படியே சொல்லிடுங்கண்ணா.
அண்ணா இது செவலை செம்பூத்து காரிங்கண்ணா. 3 கலரில் இருக்கும் மாடு.
சரிங்கண்ணா.
மாடு வந்து செவலை, கருப்பு, ஓகேங்களா.
சரிங்க. ஆ.
அடியில் மடியில் மட்டும் லைட்டாக வெள்ளை இருக்குங்க. 3 கலரில் மாடு நல்ல வெயிட் மாடு, சின்ன மாடு இல்லை, நம்ம உயரத்துக்கு இருக்கக்கூடிய மாடு.
ஆ. சரிங்க.
ரெட்டை முதுகுல நல்ல பை செட்டு. மடி செட்டை பாருங்கள் என்ன மடியில் விழுந்திருக்கு. நல்ல காம்பு வரிசை. கைக்கறவை மிஷின் கறவைக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மாடு வந்து 3வது கண்ணுங்க.
சரிங்கண்ணா.
மாடு வந்து கடை முளப்பு, 3வது ஈத்து, கறவை நேரம் 10 10 கறக்கூடிய மாடு. நல்லா வெயிட் மாடு, சின்ன மாடு கிடையாது. தண்ணி திணிக்க எதுக்கும் பிரச்சனை இல்லை. சுழி சுத்தமான மாடு, எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகுனா தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க.
ஆ.
இந்த மாடு சேலுக்கு அவைலபிள் இருக்குது. நடையில் விடுறேன் பாருங்கள்.
சரிங்க. ஆ சரிங்கண்ணா. நல்ல ஒரு மோடி டைப்பில் நல்ல ஒரு JERSEY மாடு வந்திருக்கு. இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லிடுங்க.
ஆமாண்ணா. அண்ணா இது வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சியில் நல்லா பாடி டைப்பான மாடுங்க.
சரிங்கண்ணா.
மாடு வந்து ரெண்டாம் நீத்து 6 பல்லுலேருந்து கடமுளப்புங்க.
சரிங்கண்ணா.
மாடு நல்லா மடி செட்டுங்க. மாடு கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு 20 நாளைக்கு மேலே தான் ஆகும்.
ஆ.
நல்லா அடப்பு மடியில் நல்ல ஒரு நல்ல பை செட்டான மாடு, ரெட்டை வரியில் இருக்குது. இது ஃபுல்லாக மடி வச்சு தான் மாடு கன்று போடுங்க. இன்னும் 20 நாள் அசால்ட்டாக டைம் ஆகும். நல்லா மிஷின் கரை கை கறிக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ரோஸ் காம்பில் நல்லா மச்ச காம்பில் விழுந்திருக்கும். நல்ல மாடு வெயிட்டு, சின்ன மாடு கிடையாது.
சரிங்கண்ணா.
நல்லா ரெட்டை முதுகுல நாடு நல்லா வெயிட்டான மாடு, சுழி சுத்தமான மாடுங்க.
ஆ.
மாடுனுடைய வெயிட்டு கணத்தை பார்த்தீங்கன்னாவே தெரியும். இன்னொரு 20 நாள் போனால் நல்லா மடி அடிச்சுன்னா மாடு ஃபுல்லாக நோட்டத்துக்கு வருங்க.
சரிங்கண்ணா.
மாடு வந்து சுழி சுத்தமான மாடு, எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகும்.
இன்னும் ஒரு 20 நாள் 1000 கன்று போடணும்.
தாராளமாக 20 நாள் ஆகுங்கண்ணா. மாடு நடையில் விடுறோம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
சரிங்க. இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
அண்ணா இது வந்து பார்த்தீங்கன்னா செம்பூத்து காரிங்கண்ணா.
சரிங்கண்ணா.
செம்பூத்து காரியில் ரெண்டா நீத்து 6 பல்லுலேருந்து கடமுளப்பு, ரெண்டா நீத்து மாடு. மாடு ரத்த முதுகுல நல்லா பைகால் கொண்ட மாடுங்க. இது ஃபுல்லாக மடியத்தான் கன்று போடும்.
சரிங்கண்ணா.
மாடு கன்று போட இன்னும் 10 நாள் ஆகும்.
ஆ.
நல்ல வால்கட்டான மாடு. மாடு நல்ல காம்பு வரிசை. காம்பு தான் இதில் மெயின். காம்பு மடி செட்டு தான் நல்ல மெயின்.
ஆ.
நல்ல காம்பு வரிசை, ரோஸ் காம்புல நல்ல காம்பு. லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் யார் வேணாலும் கலந்துக்கலாம். நல்லா பூங்காம்பு மாடு.
சரிங்கண்ணா.
நல்ல நரம்பு தர நேரம் 10 10 அசால்ட்டாக கறக்கூடிய மாடு. மாடு சின்ன மாடு இல்லை, நல்ல வெயிட் மாடுங்க. கிளிக்கொம்பு டைப்பில் மாடு ரெண்டா நீத்து 6 பல்லுந்து கடமுளப்பு, சுழி சுத்தம்.
சரிங்கண்ணா.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்க. இது நடையில் விடுறோம் பாருங்க, மாடு என்ன வெயிட்டில் இருக்குன்னு பாருங்கள்.
மாடு வந்து சின்ன மாடு இல்லைங்க, பார்த்தாவே தெரியும். இன்னும் தண்ணி தீனிக்கு எதுக்கும் பிரச்சனை இல்லை.
ஆ.
எந்த ஊருக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. கிளைமேட்டுக்கு செட் ஆகக்கூடிய மாடு. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்கண்ணா.
அண்ணா இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லிடுங்கண்ணா.
அண்ணா இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் ரத்த செவலைங்க.
சரிங்கண்ணா.
ரத்த செவலையில் கிராஸ் டைப்பான மாடு.
ஆ.
மாடு வந்து ரெண்டா நீத்து 6 பல்லு, நல்ல மடி செட்டுங்கண்ணா. ஃபுல் மடி செட்டு, நல்ல காம்பு வரிசை.
சரிங்கண்ணா. ஆ.
மாடு வந்து கன்று போடுறதுக்கு இன்னும் 10 நாள் டைம் இருக்குங்க. இது ஃபுல்லாக மடி வச்சு தான் மாடு கன்று போடும். நல்ல காம்பு வரிசை, நல்ல குணமான மாடு. மாடு வந்து கறவை வந்து ஒரு 18 litter அசால்ட்டாக கறக்கக்கூடிய மாடு.
சரிங்கண்ணா.
கன்று போடுறதுக்கு இன்னும் 10 நாள் டைம் இருக்குங்க.
ஆ.
நல்லா ஃபேட்டசன் ஆஃப் தரக்கூடியது. இந்த ரத்த சவலைனாவே மெயின் வந்து ஃபேட்டசன் ஆஃப் தான். ஸோ எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகும். தண்ணி தீனிக்கு எதுக்கும் பிரச்சனை இருக்காது. மாடு தெளிவான மாடு.
சரிங்கண்ணா.
இந்த மாடும் சேலுக்கு அவைலபிள் இருக்குது. நடையில் விடுறோம் பாருங்கள் மாடுனுடைய இதை.
அண்ணா நல்ல ஒரு சிவாஜி ஹெச்எப்பில் நல்ல ஒரு மடி செட்டில் நல்ல ஒரு நீட்டு போக்கான மாடு. இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லிடுங்க.
நான் மாடு வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி HFல நல்லா ஒரு ப்ரீடு மாடுங்க.
ஆ. சரிங்கண்ணா.
மாடு வந்து கிளிக்கொம்பு டைப்பில் கை வயிற்றுல இருக்கிற கன்று 3வது கன்றுங்க.
ஆ.
கடை முளப்பு 3வது கன்று, சுழி சுத்தமான மாடு.
சரிங்கண்ணா. ஆ.
மாடு வந்து கன்று போட இன்னும் ஒரு வாரம் ஆகுங்க. இது ஃபுல்லாக மடி வச்சு தான் கன்று போடும்.
சரிங்கண்ணா.
இது ஒரு 18 litter கறக்கக்கூடிய கெப்பாசிட்டியில் மாடு அமைஞ்சிருக்குது.
சரிங்கண்ணா.
மாடு வந்து நல்ல ரோஸ் காம்பில் நல்லா பஞ்சு மாதிரி இருக்கக்கூடிய காம்புங்க.
சரிங்கண்ணா.
ஜென்ஸு லேடிஸு யார் வேணாலும் கறந்துக்கலாம்.
ஆ.
மிஷின் கறி கை கறிக்கு எதுக்கு வேணாலும் போட்டுக்கலாங்க. நல்லா பைக்கால் உருக்கக்கூடிய மாடு, நல்லா நரம்பு தர 18 litter அசால்ட்டாக கறக்கக்கூடிய மாடு. மாடு வந்து தேவைப்படுறீங்க, இந்த மாடு சேலுக்கு அவைலபிள் இருக்குது. கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு வாரத்தில் கண்ணி நிற்கும். எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகுங்க.
சரிங்கண்ணா.
இந்த மாதிரி நடையில் விடுறோம் பாருங்கள். மாடு என்ன நெட்டு நீளத்தில் இருக்குன்னு பாருங்கள். மாடு சின்ன மாடு கிடையாது, நல்ல நெட்டு நீளமான மாடு.
ஆ ஆ.
நல்லா மடிகால் ரெட்டை வரையில் நல்லா மடி எடுத்துருக்குது. இன்னும் ஒரு வாரம் ஆகும்போது இன்னும் ஃபுல்லாக பைப் பண்ணும். ஸோ எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகும். தேவைப்படுறீங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா. அண்ணா நல்லா ஆள் ஒசரத்துக்கு நல்ல ஒரு கிர் கிராஸில் ஒரு மாடு வந்திருக்கு. ஏன்னா நம்ம பண்ணைக்கு தான் ஃபஸ்ட் டைம் இது இந்த மாதிரி மாடு வருது.
ஆமாண்ணா,
எனக்கு இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லிடுங்கண்ணா.
ஆமாண்ணா. அண்ணா இது வந்து பார்த்தீங்கன்னா 6 பல்லு.
சரிங்கண்ணா.
ரெண்டாம் நீத்து கிர்கிராஸ் மாடுங்க.
ஆ.
ஜெர்சியும் கிர்கிராஸ் மாடு.
சரிங்க.
அதாவது ஒரிஜினல் கிர்கிராஸு.
ஆ.
ஃபேஸ் கட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும்.
சரிங்கண்ணா.
அதே மாதிரி குணத்தை மட்டும் பார்த்துக்குங்க.
சரிங்கண்ணா.
துளி கூட நம்ம யாருமே வந்து பிடிக்கல, கயிறு பிடிக்கல, எதுவும் பண்ணல.
ஆ.
குணம் யார் வேணாலும் பசிச்சா பால் குடிச்சிக்கலாம், அந்த மாதிரி ஒரு குணமான மாடு.
சரிங்கண்ணா.
நல்ல ஒரு 6 பல்லுங்க. சுழி சுத்தமான மாடு.
ஆ ஆ.
நல்ல ஃபேட்டசன் ஆஃப் இதில் பயப்படவே தேவையில்லை. ஃபேட்டசன் ஆஃப் வருமானு இந்த மாட்டில் பயப்படவே தேவையில்லை. தெளிவான மாடு.
அண்ணா ஒரு 10 HF மாடு வச்சுருக்கவங்க இந்த மாதிரி ஒரு மாடை எடுத்து போட்டால் ஆ
கண்டிப்பாக கண்டிப்பாக. இன்னொன்று என்னென்னா இந்த மாடு வந்துட்டு 18 litter அசால்ட்டாக சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
18 litter இந்த மாடு கறவை.
ஒரிஜினல் கிர்ரே பார்த்தீங்கன்னா 7 எல்லாம் கறக்குது நேரம்.
ஆ ஆ.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 8 9 அசால்ட்டாக கறக்கக்கூடிய மாடு.
சரிங்கண்ணா.
18 litter யாருக்கு வேணாலும் சொல்லி கொடுக்கலாம்.
ஆ.
இது கறக்கும் கறக்காதுன்னு கறந்து பார்த்தா தான் தெரியும். நல்ல காம்பு வரிசை.
ஏன்னா மடியை பார்த்தாலே சொல்லிடுவாங்க, அசால்ட்டாக கறந்துட மாட்டுக்கு.
கண்டிப்பாக நரம்பு தார பாருங்க, முன்னாடி கால் வரைக்கும் நரம்பு ஓடி இருக்கும்.
சரிங்கண்ணா.
மாடு சின்ன மாடு கிடையாது, என் உயரத்துக்கு இருக்கக்கூடிய மாடு.
ஆ.
மாடு வந்து நடையில் விடுறோம் பாருங்க.
சரிங்கண்ணா.
6 பல்லுக்கு நல்லா வெயிட்டு கணத்தில்.
ஆ.
இன்னும் ஒரு 10 நாள் டைம் இருக்குண்ணா கன்று போடுறதுக்கு. ஃபுல்லாக மடி வச்சா மாட்டை கண்ணில் பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு மடி வைக்கும். நல்லா ரோஸும் பிளாக்கும், அதாவது மச்ச காம்பும்பாங்க, அந்த காம்பு வரிசையில் விழுந்துருக்குங்க.
சரிங்கண்ணா.
மாடு தெளிவான மாடு, தண்ணி தண்ணிக்கு பிரச்சனை இல்லாத மாடு.
ஆ.
தேவைப்படுறீங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா. இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லிடுங்கண்ணா.
அண்ணா இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் ரெண்டாம் நீத்து மாடுங்கண்ணா, 6 பல்லு.
சரிங்கண்ணா.
மாடு கன்று போட இன்னும் 20 நாள் டைம் இருக்குங்க. இப்போ தான் மடி எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. மாடு ரோஸ் காம்பில் நல்ல பட்டன் காம்புங்க.
ஆ. சரிங்கண்ணா.
மாடு வந்து 6 பல்லு, சுழி சுத்தமான மாடு. மாடு சின்ன மாடு கிடையாது, ரெட்டை முதுகுல நல்ல வெயிட்டு மாடுங்க. நல்ல குழி நெத்தியில் நல்ல ப்ரீடு மாடுங்கண்ணா. ஜெர்சியில் ஒரிஜினல் ப்ரீடு மாடு.
சரிங்கண்ணா. ஆ.
மாடு வந்து கன்று போடுற போது பார்த்தீங்கன்னா மடி ஃபுல்லாக அடிச்சுன்னா மாட்டை கண்ணில் பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு மடி எடுத்தான் கன்று போடும். கறவை நாம நேரம் 8 9 சொல்லி கொடுக்கலாங்கண்ணே. யாருக்கு வேணாலும் எந்த கிளைமேட்டுக்கு வேணாலும் செட் ஆகும். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். மாடு நடையில் விடுறோம் பாருங்க.
சரிங்கண்ணா.
மாடு சின்ன மாடு கிடையாது, நடையில் போகும்போது தெரியும். நல்லா வெயிட்டு மாடு, எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகும். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்கண்ணா.
நடெல்லாம் சும்மா சங்கு சங்குன்னு வச்சு போகுதுங்களாட்டுங்கண்ணா.
ஆமாம், பயங்கரமாக இருக்குங்க மாடு.
அதே தானே
பார்த்தாவே தெரியுமே என்ன வெயிட்டில், நல்லா ரெட்டை முதுகு மாடுங்க.
மாடு. ஏன்னா வெயிட்டில் இருக்குது ஒரு ஒரு மாடு தயங்கி நடக்குது. இந்த மாடெல்லாம் துளி கூட கூசாம அப்படியே அடி மேலே அடி வச்சு நடக்குதுங்க.
ஆமாம், அதெல்லாம் தெளிவாக இருக்கும். ஆமாம், ஃபுல்லாக இருக்குங்க. மாடு வந்து இன்னும் ஒரு 20 நாள் ஷியூராக டைம் இருக்குங்க. இப்போ தான் மடி எடுக்க ஆரம்பிச்சிருக்கு.
சரிங்கண்ணா.
ஃபுல்லாக மடி அடித்தா மாடு நல்ல நோட்டத்துக்கு போடும்.
ஆ ஆ.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். ஸோ அவங்க கிளைமேட்டில் போய் ஒரு 10-20 நாள் வச்சு கன்று போடுச்சுன்னா நம்ம சொன்ன பால் அசால்ட்டாக கறக்கக்கூடிய மாடு.
சரிங்கண்ணா.
சரிங்களா?
மாடை பற்றி அப்படியே சொல்லிங்கண்ணா. இந்த
ஆனால் இந்த மாடு பார்த்தீங்கன்னா 3வது கன்றுங்க. அதாவது ஜெர்சியில் செம்பூத்து காரிங்க.
சரிங்கண்ணா.
மாடு வந்து நல்ல வெயிட் மாடு, குறுங்கால் டைப்பில் நல்ல வெயிட் மாடு, ரெட்டை முதுகுல.
ஆ.
மாடு கன்று போட இன்னும் 10 நாள் ஆகுது. ஃபுல்லாக மடி எடுத்து தான் கன்று போடும்.
சரிங்கண்ணா.
ஒரு 18 litter சொல்லி கொடுக்கணுங்களா யாருக்கு வேணாலும். தண்ணி தண்ணிக்கு பிரச்சனை இல்லை. மாடு பாருங்கள் என்ன வெயிட்டில் இருக்குன்னு, சின்ன மாடு கிடையாது.
ஆ
மாடு தெளிவான மாடு. 6 பல்லுலேருந்து கடமுளப்பு மாடு.
சரிங்கண்ணா. ஆ.
நல்ல காம்பு ஒரு கருப்பு கருங்காம்பலும் நல்லா அமைஞ்சிருக்குங்க.
ஆ.
இன்னும் கண்ணு போட இன்னொரு 10 நாள் அசால்ட்டாக டைம் எடுத்துக்கும்.
சரிங்கண்ணா.
மாடு நடையில் விடுற பாருங்க என்ன வெயிட்டில் இருக்குன்னு. மாடு சின்ன மாடு கிடையாது.
சரிங்கண்ணா.
நடந்தால் நீரான மாதிரி இருக்கும். ஸோ தண்ணி தீனிக்கு எதுக்கும் பிரச்சனை இருக்காது. எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகுண்ணா.
சரிங்கண்ணா.
தேவைப்படுறீங்க கூப்பிடுங்க, இந்த மாடு எடுத்துக்கலாங்க. சேலுக்கு அவைலபிள் இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா.